Pirates of the Caribbean Curse of the Black Pearl படத்துல பூட் ஸ்ட்ராப் பில் டர்னர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கறனாலதான் பார்போசா அந்த சாபத்தை தீர்க்கிறதுக்கு அவரோட ரத்தத்தை கொடுக்கறதுக்கு பதிலா அவரோட பையனோட ரத்தத்தை கொடுக்கறதுக்கு போவாரு. ஆனா அந்த படத்தை பாக்குறவங்களுக்கு வந்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தங்க பதக்கத்தை எடுத்து சாபம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க தான் இறந்தே போக மாட்டாங்களே, எலும்பு கூட மாறிடுவாங்களே, அப்புறம் எப்படி பூட் ஸ்ட்ராப் இறந்து போனாரு அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, பூட் ஸ்ட்ராப் இறந்து போகவே இல்லை. ஒரு பீரங்கி அவரோட காலோட கட்டி அவரை கடல் கடையில தூக்கி எறிஞ்சிருப்பாங்க.
கேப்டன் பார்போசா பூட்ஸ்ட்ராப் பில்டனரோட கால்ல ஒரு பீரங்கி குண்டை வச்சு கட்டிட்டாரு.
ஆமா ஆமா.
அவரை அப்படியே நடுக்கடல்ல தள்ளிட்டாரு. உங்க அப்பா கடல்ல உயிருக்கு போராடி மூழ்கி செத்ததை நாங்க எங்க கண்ணால பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் எங்க சாபம் தீர அவரோட ரத்தம் தேவைங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும்.
அப்போ அந்த நேரத்தில் அவர் டேவி ஜோன்ஸை மீட் பண்ணுவார். ஸோ பொதுவாக தான் அவங்களுக்கு தெரியுமே, டேவி ஜோன்ஸ் வந்து யாரெல்லாம் கடலில் வந்து மாட்டிக்கிறாங்களோ அல்லது இறந்து போகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாரு, என்னோட கப்பலில் நீங்கள் வந்து வேலை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயே செத்து போகலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் பூட் ஸ்ட்ராப்புக்கும் அந்த ஆஃபரை கொடுத்துருப்பாரு. அந்த பூட் ஸ்ட்ராப் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவரோட கப்பலுக்கு வேலைக்கு போயிருப்பாரு. ஸோ அப்படி அந்த வேலைக்கு போகும்போது அவரோட அந்த தங்கத்தினால வந்த சாபம் நீங்கி அவர் அந்த ஃப்ளையிங் டச்மேனோட கப்பலோட கண்ட்ரோலுக்கு போயிருப்பாரு. அதாவது ஃப்ளையிங் டச்மேன் கப்பலுக்கு ஒரு மந்திர சக்தி இருக்கு, அதுதான் அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய எல்லா க்ரூ மெம்பர்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும். அந்த ஒரு விஷயத்தை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி பார்ட் ஃபைவ்ல will turner அவரோட பையன் கிட்ட அவங்க வரதுக்குள்ளாட்டி நீ போயிரு அப்படிங்கிற டைலாக்க சொல்லியிருப்பாரு.
இந்த இடத்துல இருக்க உன்னை அனுமதிக்க மாட்டாங்க. நீ இங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரியும். உடனே உங்க அம்மா கிட்ட போயிடு.
அந்த இடத்துல அவங்க அப்படின்னு சொல்றது அந்த கப்பலுடைய க்ரூ மெம்பர்ஸ் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அது க்ரூ மெம்பர்ஸ் கிடையாது, அந்த கப்பலுடைய மேஜிக் தான். ஏன்னா க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே கேப்டன் சொல்றது தான் கேட்பாங்க. ஸோ அந்த மேஜிக் தான் பூட் ஸ்ட்ராப்பை அந்த தங்கத்தினால வந்த சாபத்திலிருந்து மீட்டெடுத்து அந்த ஃபிளையிங் டச்மேனோட கப்பலோட ஒரு பார்ட்டா மாத்திருக்கும். இதனால அந்த க்ரூ மெம்பர்ஸ் யாருக்குமே ரத்தமே இருக்காது, அவங்க உடம்பு ஃபுல்லாவுமே தண்ணியும் மீனும் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு விஷயத்த டெட்மேன் செஸ்ட் படத்துல will turner ஒரு க்ரூ மெம்பரோட வயித்தை கிழிக்கும் போதே காமிச்சிருப்பாங்க. அதாவது பூட் ஸ்ட்ராப் சாகல, அவர் கடலுக்கடியில போகும்போது டேவி ஜோன்ஸை மீட் பண்ணி ஃபிளையிங் டச்மேனோட கப்பல்ல ஒரு பார்ட்டா மாறிட்டாரு. இதனால அவர் உடம்புல ரத்தம் அப்படிங்கறதே இருக்காது. இதனாலதான் அவரை கண்டுபிடிச்சாலும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட பையனோட ரத்தத்தை எடுக்கிறதுக்காக இவங்க போயிருப்பாங்க. இது படத்துல தெளிவா சொல்லப்படல அப்படின்னாலும் நாவல்ஸ்ல தெளிவாவே சொல்லியிருக்காங்க.